அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. இந்த உலகம் ஒரு சீரான வாழ்க்கையை வாழ்வதற்கும், இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் ஒரு சீரான வாழ்க்கையை வாழ்வதற்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் தனக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை உணர்ந்து தவிர்த்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையான ஒன்று என்ன தெரியுமா? அது ரஹ்மத்து தான். யாருடைய ரஹ்மத்? ரஹ்மத்துல்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மட்டும்தான் அடிப்படையான ஒன்றாக இருக்க முடியும். ஒருவேளை அல்லாஹ் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிரினத்திற்கும் நான் கருணையும் இரக்கமும் காட்ட மாட்டேன் என்று முடிவு செய்தால் ஒரு செகண்ட் மட்டுமல்ல, அந்த ஒரு செகண்டில் ஒளிந்திருக்கக்கூடிய மைக்ரோ செகண்ட் உட்பட இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் நிம்மதியாக வாழ முடியாது என்றால் அல்லாஹ்வுடைய ரஹமத் என்பது எப்படி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அரபிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, கைஃப் அரப்த ரப்பக், உன்னுடைய இறைவனை நீங்கள் எப்படி அறிந்து கொள்கின்றீர்கள்? அதற்கு அவர் சொல்கின்றார், ஒரு ஒட்டகத்துடைய விட்டை அது எப்படி ஒட்டகம் எங்கே சென்றது என்பதை அதை வைத்து புரிந்து கொள்ள முடியுமோ, ஒரு மனிதனுடைய காலடித்தடம் அதை வைத்து அவர் எங்கே சென்றார் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியுமோ, கோள்களை உடைய வானங்களும் பாதைகளுடைய பூமியும் அலைகளை உடைய கடல்களும் ஆறுகளும் மலைகளும் அனைத்தையுமே தன்னுடைய அறிவிலும் சிந்தனையிலும் வைத்திருக்கின்ற இறைவனை அறிந்து கொள்ள முடியாதா? சுப்ஹானல்லாஹ். ஒரு ஒட்டகத்துடைய விட்டையை வைத்து அவர் சொல்லுகின்றார் உதாரணம். எப்படி இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், ஒசமா இதாத்துல் அப்ராஜ், இத்தனை அத்தாட்சிகளையும் படைத்த அல்லாஹ்வை அறிந்து கொள்ள முடியாதா? அப்படி என்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வரஹ்மத்திஹிம் வசியத் குல்ல ஷை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது இந்த உலகத்தில் சூழ உள்ளது என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அறிந்து கொண்டால்தான் அல்லாஹ்வை அறிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் அவனுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தை காட்டிலும் நாளை மறுமையில் வெற்றி பெறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.